எனக்கு சாலிகிராமம் சேர்த்து வச்சு நூற்றி எட்டு சேர்த்து வச்சு பூஜை பண்ணுன்னு சொப்பனம் டெய்லி ஆச்சு. தானம் பண்ணி தான் வாங்கணும் அப்படின்னு ஒரு நியமம். கேட்டால் யாருமே தரல. அப்புறம் ஒரு தடவை mantralayam த்துக்கு போகக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. அப்போ இருக்கக்கூடிய மடாதீசர் வந்து, என்னப்பா சாலிகிராமெல்லாம் சேர்த்தணும்னு சொப்பனம் ஆச்சு, சேர்த்திட்டியா, எவ்வளோ சேர்த்திருக்கேன்னு கேட்டார். எனக்கு பேசுறது ஒரு மடாதீசருங்கிற ஞாபகம் இல்லை, எவன் கொடுக்குறான் எவன் கேட்டாலும் தரமாட்டேங்கிறான் அப்படின்னு. மடத்தில் சாப்பிட்டு பழக்கம் உண்டான்னு கேட்டார். அது என்ன நிறைய சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு. எது பிடிக்கும் உனக்கு? நான் எனக்கு ரசம் தான் பிடிக்கும்னு. பிடிச்சா கேட்பேன், கண்டிப்பாக ரெண்டு தடவை விட்டு மூணு தடவை கேட்பேன், அதே மாதிரி கேளுன்னாரு. சரி நீங்களே கொடுங்கன்னு கேட்டோம். கொடுத்தாரு. நம்ப மாட்டீங்க, ஒரு சாலிகிராமம் வெள்ளி டப்பால போட்டு கொடுத்தார். இன்னைக்கு அவர் வெள்ளி கொடுத்தாரா அள்ளி கொடுத்தாரான்னு தெரியல, என்னை நம்பி அத்தனை சாலிகிராமம் வந்திருக்கு. அதுல மனசார ஆசைப்பட்டு ரெண்டு மாலை, ஒன்று இந்த கிருஷ்ணனுக்கு பண்ணி போட்டிருக்கேன், இன்னொன்று ஸ்ரீபாதராஜருக்கு முழுவாகல பண்ணியிருக்கேன். மிச்சம் இருக்கிறதெல்லாம் ஒரு பத்து மாலை பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பூஜை பண்ணணும், அதுக்கப்புறம் சில மகானுபாவரோட பிருந்தாவனத்துக்கு போய் சேரணும்னு. அதாவது நம்மளோட வேண்டுதல் நியாயமானதாக இருந்தால் அதுக்கு வழிமுறையை கூட காட்டக்கூடிய ஒரு மகானுபாவர் இந்த ராகவேந்திரர். நமதாம் காமதேனவே, இதுக்கு மேல ஒரு வார்த்தையே கிடையாது. அதாவது he does not require any advertisement, but we have to go and seek his blessing if we need to come up in our life. That's all. Thank you very much.